பாட்டு பெட்டி பாடு, பெட்டி பாடு, பாட்டு வடகோடி ஒரு பாட்டு படியா.
வணக்கம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம்.
வடகோட்டி படத்தை பாட்டு பாடியா.
நேற்று மணல்மேல்குடி அருகில் அன்பு அண்ணன் செந்தில் அவர்கள் அமைப்பில் குணபதி மங்கலம் பாண்டிச்சாமி நாடகம் சிறப்பாக நடைபெற்றது.
பாத்துட்டியா கடலை?
ஏபி குணசேகரன் ராஜபாத்.
ஏ உட்காரு உட்காரு, வழி
ஆமாம், இன்று நாடகம் வந்து புதுக்கோட்டை அருகில் அரிமளம். ஆமாம், டான்சர் பழனி சாந்தி ஸ்ரீ மற்றும் பப்புன் வீரமணிகண்டன் அமைப்பில் இன்று நாடகம் நடைபெறுகிறது. அதனால் நாங்கள் இங்கேயே தங்கிட்டோம். இன்னைக்கு மனோகரா கடற்கரை. ஆமாம், சுற்றுலா எல்லாரும் சொல்கிறோம். இன்னைக்கு ராஜபாட்டு வந்து ஏபி குணசேகரன், ஆமாம், தம்பி கலைப்புயல் சின்னத்துறை, தாளம் மூர்த்தி, டான்சர் சாந்தி, அண்ணன் மிருதங்கம் பேருனா ஆறுமுகம், பிரியா காவல்ல அவங்க வீட்டுக்காரர் அண்ணன் வந்திருக்காரு, பப்பன் முருகேஷ் அண்ணன், தங்கராஜ் அண்ணன், ஹார்மோனிஸ்ட் மணிவேல்.
வணக்கம், நான் தான் உங்க மணிவேல்.
ஆமாம், இன்று நாடகம் அரிமளம் பக்கம் பாண்டிச்சாமி நாடகம். ஆமாம், நண்பர்கள் நேருவாங்க, ஷேர் பண்ணுங்கள். ஏபி குணசேகரன் இந்த பையன்தான் ராஜபாட், வளர்ந்து வரும் ஒரு மிகப்பெரிய ராஜ நடிகர். வாழ்த்துக்கள். இவர் வந்து கரம்பக்குடி பக்கம் நாடக அமைப்பாளர் மலையூர் செந்தில். ஆமாம், அண்ணனோட நாடகம் தான் நேற்று சிறப்பாக முடிஞ்சிச்சு. ஆமாம், இன்னைக்கு எங்கள் கூட தங்கிட்டார். கடற்கரை எல்லாம் போட்டிங் போயிட்டு ஜாலியாக சாப்பாடு சாப்பிட்டு இன்றைக்கி நாடகம். ஆமாம், மனோகரா கடற்கரை சிறப்பானது. நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி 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 நன்றி.
ஜாலியா.